கும்பகோணத்தில் நடைபெறவுள்ள சோழ மண்டல சமய சமுதாய நல்லிணக்க மாநாட்டுக்கு பாட்டாளி சொந்தங்கள் அனைவரும் குடும்பத்துடன் படை திரண்டு வர வேண்டும் என மருத்துவர் ராமதாஸ் வேண்டுகோள் விடுத்துள்ளார். தமிழ்நாட்டின் சமூக நீதி வரலாற்றில் இந்த மாநாடு திருப்புமுனையை ஏற்படுத்தும் மாநாடாக அமையும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
பாட்டாளி மக்கள் கட்சியினருக்கு அக்கட்சியின் நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் கடிதம் ஒன்றை எழுதியுள்ளார். அதில் வன்னியர் சங்கத்தின் சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ள சோழ மண்டல சமய சமுதாய நல்லிணக்க மாநாடு தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தை அடுத்த தாராசுரம் புறவழிச்சாலையில் நாளை மறுநாள் இருபத்தி மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை மூன்று மணிக்கு நடைபெறவிருக்கிறது என குறிப்பிட்டுள்ளார். மாநாட்டிற்கான நிறைவு கட்ட பணிகள் தீவிரமாக நடைபெற்று வரும் நிலையில் அதில் பங்கேற்க உங்களுக்கு அழைப்பு விடுக்கவே இந்த மடல். தமிழ்நாட்டின் இன்றைய மிக முக்கியமான தேவைகள் அனைத்து சமூகங்களுக்கும் சமூக நீதி வழங்கப்பட வேண்டும். அதன் பயனாக அனைத்து சமூகங்கள் மத்தியிலும் சமத்துவம் ஏற்படுத்தப்பட வேண்டும். அனைத்து சமூகங்கள் மத்தியிலும் நல்லிணக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதுதான். இவை அனைத்தையும் உறுதி செய்ய வேண்டியது ஆட்சியாளர்கள்தான். ஆனால் அவர்களின் கவனம் முழுவதும் வேறு வேறு இலக்குகளை நோக்கியுள்ள நிலையில் சமூக நீதி, சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு, சமய சமுதாய நல்லிணக்கம் ஆகியவற்றை நோக்கி அரசின் கவனத்தை திருப்புவதற்கான முயற்சிதான் கும்பகோணத்தை அடுத்த தாராசுரம் புறவழிச்சாலையில் நடைபெறவிருக்கும் சோழ மண்டல சமய சமுதாய நல்லிணக்க மாநாடாகும். மாநாடுகளை நடத்துவதில் நமக்கு நிகர் நாம்தான். மாமல்லபுரத்தில் ஆண்டுதோறும் நடத்தப்படும் சித்திரை முழுநிலவு வன்னியர் இளைஞர் பெருவிழா, பூம்புகாரில் ஆண்டுதோறும் நடத்தப்படும் வன்னியர் மகளிர் பெருவிழா, சமூக நீதி மாநாடு, சமய சமுதாய நல்லிணக்க மாநாடுகள், ஒரு தாய் மக்கள் மாநாடுகள், சமூக ஒற்றுமை மாநாடுகள், வாழ்வுரிமை மாநாடுகள் என ஏராளமான மாநாடுகளை நடத்திய பெருமையும் சிறப்பும் நமக்கு உண்டு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்காம் ஆண்டில் தஞ்சை மாவட்டம் மணல்மேடு, மயிலாடுதுறை, திருக்கடையூர், சீர்காழி, திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பெண்ணாத்தூர், தென்னார்காடு மாவட்டம் கள்ளக்குறிச்சி, காட்டுமன்னார் கோயில் ஆகிய இடங்களில் ஒரே ஆண்டில் ஏழு மாநில மாநாடுகளை வன்னியர் சங்கம் நடத்தியது. அண்மையில் கடந்த டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி திருவண்ணாமலையில் உழவர் பேரியக்கத்தின் மாநில மாநாட்டை வெறும் இருபத்தைந்து நாட்கள் இடைவெளியில் மிகச்சிறப்பாக நடத்தி காட்டினோம். அதில் பல லட்சம் பேர் பங்கேற்றார்கள். சோழ மண்டல சமய சமுதாய நல்லிணக்க மாநாடும் மிக குறைந்த கால இடைவெளியில் ஏற்பாடு செய்யப்பட்ட ஒன்றுதான். கடந்த ஜனவரி பத்தொன்பதாம் தேதிதான் மாநாட்டுக்கான அறிவிப்பை வெளியிட்டேன். அதன்பின் சில நாட்கள் கழித்துதான் பணிகள் தொடங்கின. ஒரு மாதத்திற்கும் குறைவான இடைவெளியில் மிகவும் பிரம்மாண்டமான சோழ மண்டல சமய சமுதாய நல்லிணக்க மாநாட்டுக்கு கும்பகோணம் தயாராகிவிட்டது. மாநாட்டுக்கு வரும் தொண்டர்களுக்கு தேவையான இருக்கைகள், குடிநீர், கழிப்பறைகள் உள்ளிட்ட அனைத்து அடிப்படை வசதிகளும் செய்யப்பட்டுள்ளன. மாநாட்டில் சமய சமுதாய நல்லிணக்கத்தை வலியுறுத்தக்கூடிய பல்வேறு கலை நிகழ்ச்சிகளுக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன.
வன்னியர் சங்க தலைவர் பூத்தா அருள்மொழி மாநாட்டுக்கு தலைமையேற்கிறார். வன்னியர் சங்கம் மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனரான நானும் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாசும் மாநாட்டில் சிறப்புரையாற்றுகிறோம். பாட்டாளி மக்கள் கட்சியின் கௌரவ தலைவர் ஜி கே மணி, வன்னியர் சங்கத்தின் மாநில நிர்வாகிகள், பல்வேறு சமூக அமைப்புகளின் தலைவர்கள் வாழ்த்துரை வழங்க உள்ளனர். மாநாட்டுக்கான ஏற்பாடுகளை தஞ்சாவூர் வடக்கு மாவட்ட பாமக செயலாளர் மா க ஸ்டாலின், வன்னியர் சங்க செயலாளர்கள் திருக்கச்சூர் ஆறுமுகம், கா வைத்தி உள்ளிட்டோர் தீவிரமாக மேற்கொண்டு வருகின்றனர். தமிழ்நாட்டில் சமூக நீதி, சமய சமுதாய நல்லிணக்கம் ஆகியவை குறித்து பேசும் தகுதியும் உரிமையும் நம்மை தவிர வேறு யாருக்கும் இல்லை. சமூக நீதிக்காகவும் சமூக ஒற்றுமைக்காகவும் நல்லிணக்கத்திற்காகவும் கடந்த நாற்பத்தைந்து ஆண்டு காலங்களில் ஏராளமான பணிகளை செய்திருக்கிறோம். அதன் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டின் சமூக நீதி வரலாற்றில் இந்த மாநாடு திருப்புமுனையை ஏற்படுத்தும். வரலாற்று சிறப்புமிக்க இந்த மாநாட்டுக்கு பாட்டாளி சொந்தங்கள் அனைவரும் அவர்களின் குடும்பத்துடன் படை திரண்டு வரவேண்டும் என்பதுதான் எனது விருப்பமும் வேண்டுகோளுமாகும். உங்கள் அனைவரையும் காண ஆவலுடன் கும்பகோணத்தில் காத்திருப்பேன். பாட்டாளி சொந்தங்களாகிய நீங்கள் அனைவரும் படை திரண்டு வர வேண்டும். பாட்டாளி சொந்தங்களாகிய நீங்கள் அனைவரும் மாநாட்டுக்கு வரவேண்டும் என்பதை விட மிகவும் பாதுகாப்பாக வந்து பாதுகாப்பாக திரும்பிச் செல்ல வேண்டும் என்பதுதான் மிகவும் முக்கியம். அவசர பயணம் மேற்கொள்வதை தவிர்க்கும் வகையில் முன்கூட்டியே புறப்பட்டு வர வேண்டும். மாநாட்டுக்கு வரும் பாட்டாளி சொந்தங்கள் வழியில் அமர்ந்து உணவு உட்கொள்வதை தவிர்க்க வேண்டும். தேவையற்ற முழக்கங்களை எழுப்பக்கூடாது. நம்மை சீண்டும் செயல்களில் எவரேனும் ஈடுபட்டாலும் அவர்களுக்கு எதிர்வினையாற்றாமல் கடந்து செல்ல வேண்டும். வாகனங்களை அதிவேகமாக இயக்காமல் மிதவேகத்தில் பயணிக்க வேண்டும். உங்களுக்காக நான் கும்பகோணத்தில் காத்திருப்பேன். மாநாடு முடிந்து நீங்கள் அனைவரும் பாதுகாப்பாக இல்லம் திரும்பும் வரை நான் பதட்டத்துடன் தான் காத்திருப்பேன். உங்களின் வருகையால் மாநாடு சிறக்கும், மாநாட்டின் நோக்கங்கள் வெல்லும் என மருத்துவர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார்.